أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس، يا أيها الناس اتقوا ربكم الذي خلق نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மனோயிச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளின் செயல்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டவில்லையோ வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களின் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் நரகத்தில் கொண்டு போய் இலகுவாக சேர்க்கும் ஒரு காரியம் ஜாரத் என்ற பெயரில் நடக்கும் தர்கா வழிபாடு ஒன்றுதான். அதனை அதிகமான மக்கள் வெறுக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனாலும் பெரியவர்களும் பெற்றவர்களும் நண்பர்களும் துணைவர்களும் ஓதி படித்தவர்களும் சமுதாயம் சொல்வதால் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பி தர்காவுக்கு சென்று அங்கே வழிபடுவது இலேசாக ஆகிவிட்டது. அதில் இருக்கும் இஸ்லாத்தின் முதல் கொள்கையை நாம் அடித்து நொறுக்குகிறோம் என்பதை மறந்து அல்லாஹ் சொன்ன அந்த மார்க்கத்தை குப்பையில் போட்டுவிட்டு நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியை முறையையும் மறந்துவிட்டு அங்கே நின்று பிள்ளைகளை கேட்பது, பிரச்சனைக்கான தீர்வை கேட்பது, படுத்து கிடப்பது என்ற எண்ணற்ற செயல்களை செய்து நாம் இலகுவாக நரகம் செல்வதற்காக அங்கே நின்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் அது தீர்வு தராது என்பதுதான் உண்மை. படித்தவர்களும் சரி, பாமர மனிதனும் சரி, கொள்கையை மறந்து கை செய்தப்படும் இடம்தான் தர்கா. அதில் முதன்மையாக இந்தியா தான் விளங்குகிறது. தலைமை பீடமே அஜ்மீர் தர்கா என்று சொல்கிறார்கள். அங்கே சென்று லைனில் நின்று அவர் காலில் விழ வேண்டுமாம், கையை பிடிக்க வேண்டுமாம், முத்தம் கொடுக்க வேண்டுமாம், எண்ணற்ற விஷயங்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டுள்ளேன். உம்ரா செய்ய போவனும் சரி, நடந்து உம்ரா சென்று போக விருப்பம் தெரிவித்து நடந்து சென்ற உம்ராவாசி அஜ்மீர் தர்காவுக்கு போய்விட்டு ஜாரத் என்ற பெயரை அங்கே பயன்படுத்தி அந்த உம்ராவையே அவன் பாழாக்கி விட்டான். அவன் அறியாத வகையில் அவனை நாம் சோதிப்போம் என்பது அவனுக்கு தெரியவில்லை என்று அல்லாஹ் நினைத்து அல்லாஹ்வினுடைய வாக்காக இருக்கிறது. மனிதன் எது நல்லது என்று செய்கிறானோ அது தீயதில்தான் போய் முடியும். ஒரு விஷயம் அது தவறு என்றால் தவறுதான், அது ஒருபோதும் நன்மையாகாது. நீங்கள் நாம் செய்யும் தவறுகளை அப்பொழுதே அதற்கான தண்டனை இறைவன் கொடுத்தால் மனிதனும் அச்சப்படுவான். ஆனால் அப்படி இல்லை இந்த உலகம். நீ தவறு செய், இல்லை நன்மை செய், எது வேணாலும் செய், நான் விட்டு பிடிப்பேன் என்று இறைவன் சொல்கிறான். ஆகையால் மனிதன் எதுவும் நடக்கவில்லை என்று தற்பெருமையிலும் அகந்தை கொண்டு நான் மிக பெரியவன் இந்த உலகில் என்று நினைத்து கொண்டு அனைத்து தவறான காரியங்களும் செய்துவிட்டு இறந்த பிறகுதான் அங்கே கபூர் குழியில் போய் சென்று கதறுவான், துடிப்பான், என்னை விடுங்கள், நான் நல்லவனாக மாறி கொண்டு வருகிறேன் என்று. இறைவன் சொல்லுவான், உனக்கு கொடுத்த வாய்ப்பு அனைத்தும் நீ வீணாக்கி விட்டாய், இனி உனக்கு வாய்ப்பே கிடையாது, இங்கே நீ கடந்து அழிந்து போ, வாழவும் மாட்டாய் சாகவும் மாட்டாய் என்று இறைவன் கூறுவான். ஆகையால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி நாம் அனைவரும் இறைவனை பொருந்தி கொண்டு அவன் நம்மளை பொருந்து கொள்வான். சொர்க்கம் நுழையக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் செய்து கொண்டு கை சேதப்படாமல் அந்த மகசர் மைதானத்தில் கேள்வி கணக்கில் வெற்றி பெற்று குடும்பங்களோடும் சமுதாயங்களோடும் நீங்கள் செல்ல நீங்கள் கடுமையாக இங்கு உழைக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் அவன் இலகுவாக நன்மைகளை வாரி வழங்குகிறான். தவறுக்கு ஒரு தவறுதான் பதிவிடப்படுகிறது. ஆனால் நன்மைக்கோ பல மடங்காக அவன் அள்ளி கொடுக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆகையால் துவாக்களின் மூலமும் அவன் சொல்லிக் கொடுத்து தூதர்களை அனுப்பியுள்ளான். அந்த தூதர்கள் நம்மளுக்கு கொடுத்து காட்டி தந்த வழியை பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நல்லவர்களாக இறக்க அனைவரும் துவா செய்வோம், மற்றவர்களுக்காகவும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நாம் எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, குர்ஆன்லேயே அல்லாஹ் சொன்ன முன் அறிவிப்புகள். அந்த முன்னறிவிப்பு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இது வரைக்கும் முஸ்லீம்கள் வெற்றி பெறுவார்கள் பற்றிய முன்னறிவிப்பு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் யாராலும் கொல்ல முடியாத தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கா வெற்றி பற்றி முன்னறிவிப்பு, மக்காவை வெற்றி கொள்வார்கள் நபிகள் நாயகம். அதே போல் நைய வஞ்சகர்கள் வெளியேற்றப்படுவது, நபிகள் நாயகத்து கூடயே இருந்து குடிபெயர்ப்பவர்கள். அதே போல் பாதுகாக்கப்பட்ட ஃபிரௌனின் உடல். நானே இன்றுதான் இதை சரியாக படித்தேன். நானே இன்று வரைக்கும் அந்த ஒரு உடலைத்தான் ஃபிரௌன் உடல் என்று நினைத்தேன். இவர் வேறு விதமாக சொல்லியிருக்கிறார். ஜூதி மலை மீது உயர்ந்த கப்பல் என்று பார்க்க போகிற நம்ம தலைப்பு என்னன்னா, ஜூதி மலை மீது அமர்ந்த கப்பல். அதாவது நூஹு அவர்கள் அவருடைய வரலாறு, இறைவன் அவருக்கு வாக்களித்து அவரை காப்பாற்றிய தருணம், மக்கள் எல்லாம் அவரை ஏளனம் செய்த ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். இதை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஜூதி மலை மீது அமர்ந்த கப்பல். குரானில் 7வது அத்தியாயம் 54வது வசனம், 10வது அத்தியாயம் 73வது வசனம், 11வது அத்தியாயம் 44வது வசனம், 23வது அத்தியாயம் 30வது வசனம்.
26வது அத்தியாயம் 12வது வசனம், 29வது அத்தியாயம் 15வது வசனம், 54வது அத்தியாயம் 15வது வசனம், 69வது அத்தியாயம் 12வது வசனம். நூஹ் நபியின் கப்பலை அத்தாட்சியாக மலையின் மேல் விட்டு வைத்திருப்பதாக திருக்குரான் கூறுகின்றது. மலை போன்ற உயரத்துக்கு வெள்ளம் வந்தபோது தண்ணீர் வடிந்ததால் ஜூதி மலைக்கு மேலே கப்பல் நிலை கொண்டது. இம்மலை துருக்கி நாட்டின் எல்லையில் அமைந்துள்ளது. துருக்கி நாட்டைச் சேர்ந்த போதான் மாவட்டத்தில் உள்ள அரராத் என்ற மலைதான் ஜூதி மலை என்று ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடித்துள்ளனர். அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு மலையேறும் குழு அம்மலையை ஆய்வு செய்து பனிப்பாறைக்கு அடியில் கப்பல் துண்டுகள் இருப்பதை கண்டுபிடித்துள்ளது. 1961ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதியன்று கிழக்கு துருக்கியின் ரஷ்ய எல்லையில் அமைந்துள்ள அரராத் மலைத்தொடரில் ஒரு கப்பலின் சில மரப்பகுதிகளை அந்த ஆராய்ச்சி குழு கண்டுபிடித்தது. இம்மலை தொடரின் மேற்கு பகுதியில் 14,000 அடி உயரத்தில் பனியால் மூடப்பட்ட பாறைகளுக்கிடையே 20 மீட்டர் ஆழத்தில் அக்கப்பலின் மரப்பலகைகள் புதைந்து கிடந்தன. 14,000 அடி உயரமுடைய மலையின் மேல் ஒரு கப்பல் நிலை கொண்டுள்ளது என்றால் அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். அதன் காரணமாக அந்த மலைக்கு மேல் கப்பல் மிதந்து கொண்டு இருக்கும்போது வெள்ளம் வடிந்திருக்க வேண்டும். இதனால் அந்த கப்பல் மலையின் மீது நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் ஊகித்து சொல்வதை திருக்குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. மலையின் மேலே கப்பலை கொண்டு போய் வைத்தது யார் என்ற கேள்விக்கு திருக்குரான் மட்டுமே தக்க விடை கூறுகின்றது. அக்கப்பலை அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கிறோம், சிந்திப்பவர் உண்டா என்று கூறி சமீபத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உண்மையை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே திருக்குரான் முன்னறிவிப்பு செய்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். மனிதன் தன்னுடைய அத்தாட்சிகளை, இறைவன் தன்னுடைய அத்தாட்சிகளை மனிதனுக்கு பரவி விட்டிருக்கிறான். இந்த உலகத்தில் மனிதனே ஒரு அத்தாட்சியாக தான் இருக்கிறான். மனிதன் சுவாசிக்கிறான், மனிதன் பார்க்கிறான், மனிதன் கேட்கிறான், உணர்கிறான், நுகருகிறான்.
பல விஷயங்கள் மனிதனிடமே உள்ளது. ஆனால் அதை அவன் சிந்திப்பதே இல்லை. தூண்களின்றி வானம் படைத்துள்ளான், மேகங்கள் நிற்கின்றன, பறவைகள் பறக்கின்றன, கப்பல்கள் ஓடுகின்றன, கப்பல்கள் மிதக்கின்றன, வாகனங்கள் ஓடுகின்றன, பொருள்கள் பேசுகின்றன என்று எண்ணற்ற விடயங்களை இறைவன் பரவி வைத்துள்ளான். இருந்தாலும் மனிதன் அன்றாட வாழ்வில் அதை தினந்தோறும் பார்ப்பதால் அதை அவன் சிந்திக்க மறுக்கிறான். அது எப்பொழுதும் இருக்கிறது என்று நினைக்கிறான். ஒருபோதும் இல்லை. உன்னை சுற்றியே இறைவன் அனைத்து அத்தாட்சிகளையும் வைத்துள்ளான் என்பதை மனிதன் மறக்கிறான் என்பதுதான் உண்மை. தனது உள்ளத்தில் இறையச்சத்தை, மனிதன் உள்ளத்தில் இறையச்சத்தை இறைவன் விதித்துள்ளான். அவனும் சத்தியம் செய்துள்ளான். ஆனால் அதை மறந்துதான் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மறதி மனிதனுடைய இயல்பு. ஏனென்றால் அவன் அதை நினைத்தே அவன் வாழ்வை முடித்துக் கொள்வான் என்பதுதான் உண்மை. அந்த அற்புத வரத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். எந்த ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், துக்கமாக இருந்தாலும், துயரமாக இருந்தாலும் மனிதன் மறந்து அடுத்த நிகழ்விற்கு செல்வதற்கு அந்த மறதி மிக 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 உறுதுணையாக இருக்கின்றது. இல்லை என்றால் மனிதன் அதிலே நின்று தன்னை மாய்த்து கொள்வான். இல்லை என்றால் பிறரை மாய்த்து விடுவான். ஆகையால் அந்த மறதி மனிதனுக்கு கிடைத்த வரம். அதனால தான் மனிதன் இயங்கு கொண்டிருக்கிறான். அதே போல் மனித இந்த உலகத்தில் படித்தரங்களை ஏற்படுத்தி இந்த உலகத்தை சுழற்றி கொண்டிருக்கிறான் இறைவன். மனிதர்கள் ஒருபோதும் இறைவனை மறந்து எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் கண்டிப்பாக கை சேதப்படுவான் என்பதுதான் உண்மை. அவன் அறியாத வகையில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனது வாழ்வில் நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேன், இறைவன் மிக பெரியவன். அவனை உணர்வது, நீங்கள் உங்களை உணர்ந்தால் அவனை நீங்கள் உணரலாம் என்பதுதான் உண்மை. நீங்கள் கண்டிப்பான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களை உயிரை விட அவரை நேசிக்க வேண்டும், மேல் அவரை நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அவரை நேசிப்பவர்தான் நான் உணர்ந்த வரையில் இறைவன் இருக்கிறான் என்பதை நான் உணர்ந்தேன். மனிதன் தவறு இழைப்பவனாக தான் இருக்கிறான். அதன்படிதான் இந்த உலகமும் பிறக்கப்பட்டது. ஆகையால் நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு இறைவனிடம் மன்றாடி கேளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் தீரும் என்பதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அனைத்து அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் அவன் காப்பது சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் தவறு செய்து விட்டாலோ, எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ, தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். எண்ணம் போல் வாழ்க்கை, அதுதான் இறைவனும் சொல்லியிருக்கிறான், நபிகள் நாயகமும் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்களோ அதையே உங்களுக்கு பரிசாக அளிக்கப்படும். நீங்கள் கேட்பதுதான் கொடுக்கப்படும். ஏனென்றால் முடிவுகளை எடுப்பதை உன்னிடத்தில், மனிதனிடத்தில் கொடுத்திருக்கிறான் இறைவன். ஆகையால் அந்த விஷயத்தில் நாம் தான் முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை எண்ணம். அந்த எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதை வைத்து கொண்டு தான் நீங்கள் பயணிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் யார் என்பதை, மனிதன் யார் என்பதை இறைவன் முழுமையாக அறிந்தவன். ஆகையால் நாம் மறைந்து வாழ்கிறோம், தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் தவறு செய்கிறோம் என்பதை புத்தியில் வைத்து கொண்டு பயணிக்க வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து மனிதர்களையும் இறைவன் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை அவன் வளர்க்கிறான், பன்மடங்காக திருப்பி தருகிறான். ஆகையால் அனைத்தும் ஒன்றிற்காக தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், நம்மளை அறியாமலேயே. அது என்னவென்றால் உயர்தரமான சொர்க்கம். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் அனைவரும் வருபவர்கள் கண்டிப்பாக அந்த லைக்கை போடுங்க. அதுவும் ஒரு தர்மம் தான் யூடியூப் பொறுத்த வரைக்கும். நியூ தர்மம்னு வச்சுக்கோங்க. அந்த தர்மத்தை இட்டுட்டு போங்க. வரீங்க 25 பேருக்கு மேலே பார்த்து நின்று நிலைச்சு நின்று பார்க்குறீங்க. அந்த ஒரு லைக்கை போடுறதுக்கு உங்களுக்கு தெரியலையா? மேலே ரைட் சைடில் ஒரு கை இருக்குது, அதை போய் டச் பண்ணுங்கள். இல்லையா பக்கத்தில் 3 புள்ளி இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு ஆப்ஷன் வரும், ஒரு அந்த இது வரும். அதில் போய் லைக்கு பட்டன் இப்படி இருக்கும், அதில் போய் தட்டுங்க. அப்படி இல்லையா அப்படியே நேராக சென்டரில் ஃபோனுக்கு நடுவில் அப்படியே 2 தட்டு அப்படி தட்டுனீங்கன்னா லைக்கு வந்துடும். சரியா? அதனால் லைக்கை போடுங்க. ஏதாவது எழுதுங்க. இதில் வரல பார்க்க முடியாது. அனைவரும் வாங்க, ஆதரவு கொடுங்க, சேர்ந்து முன்னேறுவோம். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்து கொண்டே இருங்கள். தொழுகை மூலமும் துவாக்களின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். போயிட்டு வரேன். நன்றி.